ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பது ரொம்பவே அற்புதமான ஒரு நாளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய அற்புதமான ஒரு நாளாக இந்த மார்ச் இருபத்தி ஒன்பது வந்து அமைஞ்சிருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் சூரிய கிரகணம், அமாவாசை மற்றும் கர்ம காரகனாக இருக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியும் வந்து ஏற்பட இருக்கு. ஸோ எல்லாருமே எதிர்நோக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னா அது சனி பெயர்ச்சி தாங்க. ஏன்னா இந்த சனி பகவான் மட்டும்தான் இன்னும் ரெண்டரை வருஷத்துக்கு நம்மளுக்கு பயிற்சியாகி அதே இடத்துல இருந்து பலன்களை வந்து கொடுக்க போகிறாரு. அதனால் இவருடைய தாக்கமும் கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கும். ஸோ ஒவ்வொருவருக்குமே என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறது அவங்களுடைய கர்ம வினைகளினுடைய அடிப்படையில் தான் வந்து நடக்கும். அதனால் சனி பகவானை பார்த்து யாரும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் நல்லது தான் செய்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லது நடக்குங்க. ஒரு சில நேரங்களில் நல்லவர்களாக இருப்பாங்க, ஆனால் அவர்கள் பல நேரங்களில் வந்து சோதிக்கப்பட்டிருப்பாங்க. நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தவறுதலாகவே வந்து நடந்திருக்கும். ஆனால் சனி பகவான் இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் கண்டிப்பாக அவர் உங்களுக்கு நல்வழிகளை தாங்க கொடுப்பாரு. அதனால் பயப்படாதீங்க. மேலும் தவறுகள் செய்திருக்கக்கூடியவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ செஞ்சிருந்தீங்க அப்படின்னா அதற்குரிய சிறப்பு பரிகாரங்களை எல்லாம் செய்துக்கிறதும், மேலும் ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் தான தர்மங்கள் செய்வதாலையும் சனி பகவானுடைய அருட்பார்வை உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் அவருடைய தாக்கமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைவாகவே இருக்கும். இந்த அற்புதமிக்க இந்த நாளுக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் துலாம் ராசினியர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படின்னு தாங்க இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுதுன்னா கிரகங்களுடைய அடிப்படையில் ஜோதிடத்தினுடைய உதவியால் நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியுதுங்க. ஸோ இப்படி எதிர்காலத்தை பற்றிய விஷயங்களை தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வம் யாருக்கெல்லாம் இருக்குது, அதற்கு உதவியாக இருக்கக்கூடிய ஜோதிடம் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத பற்றி மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடியவர் தாங்க சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவானை எடுத்துக்கிட்டிங்கன்னா கலைகளுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வம், செல்வாக்கு, மகிழ்ச்சி, அழகு, ஆடம்பரம் இப்படி எல்லா விஷயத்துக்குமே காரணியாக இருக்கக்கூடியவர்னா சுக்கிரன் தாங்க. இந்த சுக்கிர பகவான் நவ கிரகங்களில் ஒருவராக வந்து இருக்கக்கூடியவர். இவருக்கு வெள்ளை நிறம் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து பிடிக்கும். ஸோ இப்படிப்பட்ட சுக்கிரனை அதிபதியாக பெற்றவர்கள் தான் துலாம் ராசி நேயர்கள். இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய ஒரு சுபகிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் நமக்கு எந்த அளவுக்கு நன்மைகளை கொடுப்பாரோ, செல்வ செழிப்புகளை கொடுப்பாரோ, ஆடம்பரமான வாழ்க்கைகளை கொடுக்குறாரோ, அதே போல் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியவர் தான் இங்கே சுக்கிர பகவானும். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானை ராசி அதிபதியாகவே வச்சிருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக எப்பேற்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தாலுமே சமாளிக்கக்கூடிய திறமை அவங்கள்ட்ட வந்து இருக்குங்க.
மேலும் சொல்லப்போனால் கடினமான உழைப்பாளிகளாக வந்து இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய உழைப்பின் மூலமாகவே முன்னுக்கு வரக்கூடிய அவ்வளவு திறமைகளுமே இவங்கள்ட்ட இருக்குங்க. ஸோ கடினமான உழைப்பாளிகளுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்க தெரிஞ்சுக்கலாம். வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாவது இடத்துக்கு சூரிய பகவான் வந்து இருக்க போகிறாருங்க. ஸோ ஆறில் சூரியன் இருக்கிறதுனால புதுசாக வீடு கட்டுறதுக்கான செலவுகள் எல்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படும். கண்டிப்பாக புதுசாக வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. கண்டிப்பாக வாய்ப்புகளை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அப்போ உங்களுக்கு உங்களுக்குன்னு சொந்தமாக ஒரு இல்லமானது கிடைக்கும். அரசாங்கத்தால் ஒரு சில தொல்லைகளானது உங்களுக்கு ஏற்படலாம். அதனால் அதன் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. தேவையில்லாத எந்த விதமான விஷயங்களிலும் வந்து ஈடுபட வேண்டாம். பணவரவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக தாங்க இருக்குது. என்னதான் பணவரவு உங்களுக்கு அதிகமாக வந்துட்டே இருந்தாலுமே கூட அதற்கேற்ற செலவுகளும் இருக்கும். அப்படின்றதுனால கையில் மிஞ்சறதுக்கு வாய்ப்பு கிடையாது. வரவுக்கும் செலவுக்குமே வந்து சரியாக போகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது. இருந்தாலுமே உங்களுக்கு பற்றாக்குறை அப்படின்றது எதுவும் வராது. அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். இந்த காலகட்டங்களில் சந்திரனுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமான பலன்களை தாங்க வந்து கொடுக்க இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறமா சந்திரனுடைய சஞ்சாரமானது உங்களுக்கு வெளியூர் பயணங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா வெளியூரில் இருந்து வரக்கூடிய தகவல்களும் உங்களுக்கு நல்ல தகவல்களாக தான் வந்து கிடைக்கும். ஸோ இது போல் ஒரு நல்ல வாய்ப்புகளானது உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்குங்க. கூடவே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் செவ்வாய் ஒன்பது மற்றும் பத்து ஆகிய இடத்துல வந்து இருக்கிறாரு. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் அப்படின்றது இருந்துட்டு தாங்க இருக்கும். இந்த மனக்குழப்பங்களுக்கு காரணம் செவ்வாய் பகவான் தான். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாகனங்களில் போகும் பொழுது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையானது தேவைப்படுது. ஏன்னா விபத்துக்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகளானது காணப்படுது. தொலைதூர பயணங்களில் இருக்கக்கூடியவர்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. உங்களுக்கான சேஃப்டிக்கான திங்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் கையில் வச்சுருக்கணும். இந்த காலகட்டங்களில் சனி பயிற்சி உங்களுக்கு அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. சனி பகவான் உங்களை நல்ல நிலைக்கு வந்து கொண்டு வர போகிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு தீரக்கூடிய காலகட்டங்களை நீங்கள் நெருங்கிட்டீங்கன்னு தான் சொல்லணும். புதனும் பார்த்தீங்கன்னா ஆறாவது வீட்டில் போய் இருந்திருக்காருங்க. ஆறில் புதன் இருக்கிறதுனால புதுசாக வாகனங்கள் வாங்குறதுக்கான அமைப்புகள் எல்லாம் வந்து ஜோராக இருக்குது. அதனால் வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த நேரத்தை வந்து கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. இதனால் உங்களுக்கு புதுசாக ஒரு வாகனமானது சொந்தமாகும். அதே போல் தொழிலையும் அப்படிதாங்க, எதிர்பாராத திருப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். குரு பகவான் எட்டில் வேற இருக்கிறாரு. ஸோ எட்டில் குரு இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு செலவுகளை வந்து கொடுப்பாரு. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை சுப செலவுகளாக செய்யறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெருசாக ஒன்றும் தெரிஞ்சிக்காது. அதனால் செலவுகளை வந்து சுப செலவுகளாக வந்து மாற்றுங்க. திருமண விஷயங்களானது, அதாவது இது வரைக்கும் திருமணமாகாமல் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் கட்டாயமாக நீங்கள் அதற்கான முயற்சிகளை எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கைகூடி வருங்க.
மேலும் இந்த நாட்களில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே வந்து கிடைக்க போகுது. மார்ச் இருபத்தி ஒன்றுக்கு அப்புறமா துலாம் ராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வுகளை எல்லாம் வந்து பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது. இதனால் வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்களானது உங்களுக்கு இருக்கும். மேலும் சுக்கிரன் ஆறாவது வீட்டில் இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால பிடிவாதமாக ஒரு சில காரியங்களை வந்து நீங்கள் செய்வீங்க. ஆனால் அந்த காரியங்கள் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றிகளை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் பயப்பட வேண்டாம். சனி பார்த்தீங்கன்னா ஐந்து மற்றும் ஆறாவது இடத்துக்கு வந்து இருக்க போகிறாருங்க. இதனால் உங்களுடைய தொழிலில் இடையூறுகள் அப்படின்றது அப்பப்போ ஏற்பட்டுட்டு தான் இருக்கும். என்னதான் தொழிலில் இடையூறுகள் இருந்தாலுமே கூட நீங்கள் அதுக்காக பயப்பட வேண்டாம், தயங்க வேண்டாம். துணிந்து உங்களுடைய எஃபர்ட்டை வந்து கொடுத்துட்டே இருங்க, நல்லது நடக்கும். ஒருவேளை ஆன்லைன் வியாபாரங்கள் செய்துட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்களாக இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் டவுனாக தாங்க இருக்கும். ஏன்னா அது வந்து அந்தளவுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இல்லை. ஸோ அதுக்காக வந்து ரொம்பவே வந்து இன்வெஸ்ட் பண்ண வேணாம். ஓரளவுக்கு வந்து நிதானமாக இருங்க. இந்த காலகட்டங்களில் நில விற்பனை அப்படின்ற செய்யக்கூடிய ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கும் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். அதனால் இந்த நாட்களில் நீங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் வந்து செயல்படணும். ராகு பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துல வந்து இருக்க போகிறாரு. ஸோ மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறமா ராகு பகவானுடைய இந்த நிலைப்பாடு பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றிய கவலைகளை எல்லாம் உங்களுக்கு அதிகரித்து கொடுக்கும். அவர்களுடைய எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகளானது அதிகரிக்கும். என்ன செய்யலாம், அவர்களை என்ன மாதிரியான வழிக்கு கொண்டு வர முடியும் அப்படின்றத பற்றி நிறைய சிந்தனைகள் உங்களுடைய மனசில் ஓடுங்க. அதாவது இது வரைக்கும் பிள்ளைகளை பற்றிய நினைப்பே இல்லாமல் இருந்தாலுமே கூட இனி வந்து உங்களுக்கு அந்த நினைப்பெல்லாம் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்கள், அதாவது ஒரு சில பிஸ்னஸ் விஷயமா ஆர்டர்கள் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஊர் ஊராக வந்து அலைய வேண்டிய சூழ்நிலைகள்லாம் கூட இருக்குங்க. ஆனால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும், உஷாராகவும் இருக்கணும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளில் நீங்கள் போய் மாட்டிப்பீங்க. கேது பகவான் பார்த்தீங்கன்னா பன்னெண்டில் இருக்கிறாருங்க. கேது பன்னெண்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு நண்பர்கள் வந்து உதவி செய்வாங்க. ஆனால் உறவினர்கள் வந்து உங்களுக்கு ஆதரவாக இருக்க மாட்டாங்க. ஸோ உறவினர்களை காட்டிலும் நண்பர்களுக்கு நீங்கள் முக்கியத்துவமானது கொடுங்க. இந்த காலகட்டங்களில் அவர்கள் தான் உங்களுக்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்க போகிறாங்க. மேலும் இந்த வரக்கூடிய இருபத்தி ஒம்போதுக்கு அப்புறமா துலாம் ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்று, ரெண்டு, மூணு இந்த மூணு நாளுமே வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களாக தான் இருக்குது. ஸோ பொதுவாக எப்போதும் போல தாங்க சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னா ரொம்ப ரொம்பவே கவனமாக இருக்கணும். அனாவசியமான பயணங்களை வந்து தவிர்க்கணும். தேவையில்லாத செலவுகளை எல்லாம் குறைக்கணும். மற்றவர்களோட பேசும் பொழுது பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணும். இப்படி எக்கச்சக்கமான விஷயங்களை சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா இது போன்ற நாட்களை நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே வந்து தவறுதலாக போய் முடிவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போதுமே சந்திராஷ்டம நாட்களில் கவனத்தோடு வந்து இருக்கணும். இந்த காலகட்டங்களில் துலாம் ராசி அன்பர்களுடைய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சவால்கள் நிறைந்த ஒரு நேரமாக தாங்க இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய உடல்நலத்தை நல்லபடியாக வந்து பார்த்துக்கணும். ஏன்னா நிறைய நோய்வாய்ப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பப்ளிக் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள்லாம் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியத்தையும் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சவாலாக இருக்கிறதுனால நிறைய மதிப்பெண்கள் பெறுவதிலையும் ஒரு சில தடைகள் இருக்கும். ஸோ சரியாக படிக்க முடியாது, தூங்க முடியாது, சாப்பிட முடியாது, இது போன்ற பிரச்சனைகளால் கூட நீங்கள் வந்து மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த நாட்களை நீங்கள் உங்களுடைய கவனத்தால் மட்டும்தாங்க எளிமையாக வந்து கடந்து வர முடியும். ஸோ இந்த பதிவில் துலாம் ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது என்ன மாதிரி இருக்குது, என்னென்ன பலன்களை கொடுக்க இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் டீட்டெயில்டாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் சுவாரஸ்யமான மற்றும்